ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ரெஸ்கியூ கால் வந்திருந்தது. ஒரு குட்டியாக ஒரு pambu இருக்குது வீட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூப்பிட்டுருந்தாங்க. உடனே பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டுக்கு போயிருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஸ்பாட்டுக்கு போயிட்டு பார்த்தா அந்த ஏசி போகிறதுக்கு ஒரு அவுட்லெட் பழுப்பு வச்சிருக்காங்க. அந்த பழுப்புக்கு சைடில் தான் அந்த pambu இருக்குது அப்படின்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேடி பார்க்க சொல்ல ஒரு குட்டியான pambu ஒரு குட்டியான கேப்பில் பார்த்தீங்கன்னா பதுங்கி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அந்த pambu வந்து நம்ம சேஃபாக ரெஸ்கியூ பண்ணிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெஸ்கியூ பண்ணிட்டோன்னே இந்த பாம்பை பார்த்துட்டு எல்லாருமே அங்கே இருக்கவங்க எல்லாருமே இது வந்து கட்டுவிரியன் pambu, கொடிய விஷம் உள்ள pambu அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக சொல்லணும்னா இது வந்து கட்டுவிரியன் பாம்பும் கிடையாது, விஷ பாம்பும் கிடையாது. இந்த பாம்போட பேர் என்ன வெள்ளிக்கோள் வரையன் common wolf snake. Friends, இப்போ தான் ஒரு நான் venomous snakes. இந்த பாம்புங்களால் ஹியூமனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆனால் இந்த பாம்புங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உயிர் பயத்தில் நம்மளை கடிக்க செய்யும், நம்மளுக்கு ரத்தம் வரும். ஆனால் இந்த பாம்புங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வெனம் வராது, வெனம் டீத்தும் வராது.
இல்ல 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 கட்டுரை என்ன பாத்து சார், கட்டுரை தானே?
இல்லையா?